அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்டடி சென்டர் கல்வி நிறுவனத்தில் தரம் பதினொன்றில் கல்வி கற்று வாரேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கத்தோலிக்க திருமறையில் இருபதாம் பாடமான ஆன்மீக உடல் சார்ந்த இரக்கச் செயல்கள். இரக்கச் செயல்கள் உடல் சார்ந்த இரக்கச் செயல்கள், ஆன்மீக சார்ந்த இரக்கச் செயல்கள் என ரெண்டு வகைப்படும். முதலாவது, ஒருவருடைய உடல் சார்ந்த நன்மை கருதியே உடல் சார்ந்த இரக்கச் செயல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் உடல் சார்ந்த இரக்கச் செயல்கள் அவன பசித்தோருக்கு உணவு கொடுப்பது, தாகமாக இருப்போருக்கு குடிக்க கொடுப்பது, உடையற்றோருக்கு உடை கொடுப்பது, அனாதைகளுக்கு இல்லிடம் அளிப்பது, நோயாளரை தரிசிப்பது, சிறையில் இருப்போரை தரிசிப்பது, இறந்தோரை அடக்கம் செய்வது. அடுத்தது ஆன்மா நலன் கருதியே ஆன்மா சார்ந்த இரக்கச் செயல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் ஆன்ம ஆன்மீக இரக்கச் செயல்கள் ஏழு: அறிவற்றோருக்கு கற்பிப்பது, ஐயமுற்றோருக்கு நம்பிக்கை ஊட்டுவது, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் கூறுவது, பாவிகளை மனந்திருப்புவது, நிந்தைகளை பொறுமையோடு சகிப்பது, குற்றங்களை மன்னிப்பது, வாழ்வோருக்காகவும் இறந்தோருக்காகவும் சகிப்பது. மேலும் இந்த அலகில் கிறிஸ்தவ அன்பு ஒரு உணர்வுக்கோ அல்லது அனுதாபத்திற்கோ வரையறுக்கப்பட்டது அல்ல, மாறாக அந்த அன்பு செயலில் வெளிப்படுத்த வேண்டும் என்று தூய யாக்கோபு அவர்கள் கூறுகின்றார். நன்றி.